வணக்கம் தரன், இப்படியான காணொளிகளை அனுப்பியிருக்கின்றீர்கள். நல்ல விடயம் என்னவென்றால், உங்களை போன்ற தேசியவாதிகளும் அதை சார்ந்து பயணிக்கின்றவர்களும் மிக தெளிவாக இருந்தால் ஓரளவு இனியும் நாங்கள் ஏதோ ஒரு இருக்கின்ற கயிற்றை பிடித்து கொண்டு வலம் வருகின்ற அளவிற்கு எங்களை நாங்கள் தயார்படுத்த முடியும் என்பதைத்தான் நாங்கள் இந்த காணொளியில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இன்று இந்த விடுதலை புலிகள் என்பதும் தலைமைத்துவம் என்பதும் மாவீரர்கள் என்பதும் இன்று ஈழத்தமிழர்கள் மத்தியிலும் பொது உடைமை சொத்தாக மாறப்பெற்றிருக்கிறது. இது உலகத்தில் இருக்கின்ற தமிழர்கள் மத்தியிலும் மாறப்பெற்றிருக்கின்றது. இந்த பொது உடைமை சொத்து என்பது 2009ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 17ஆம் தேதிக்கு பிற்பாடு இதை மக்கள் பொது உடைமை சொத்துக்களாக மாற்றி வைத்திருக்கின்றார்கள். இந்த பொது உடைமை சொத்துக்களை மாற்றி வைத்தவர்கள் இதை வைத்து பிழைப்பு நடத்துகின்றார்கள். தேசிய தலைவர் அவர்களை வைத்து அரசியல் செய்கின்றவர்கள் பிழைப்பு நடத்துகின்றார்கள். அதே போன்று மாவீரர் அவர்களை வைத்தும் இந்த பிழைப்புகளைத்தான் இவர்கள் செய்கின்றார்களே தவிர, இது உணர்வுகள் சார்ந்த விடயங்களாகவோ இது ஒரு அரசியல் விழிப்புணர்வு சார்ந்த விடயங்களாகவோ உங்களை போன்ற தமிழ் தேசியவாதிகள் நிச்சயமாக பார்த்துவிடக்கூடாது. அப்படி நீங்கள் பார்த்துவிட்டால் இவர்களை போன்று நீங்களும் இருக்கின்ற இப்படியான பாராளுமன்றங்களில் தேசிய தலைவர் அவர்களை பேசுகின்றார்கள், மாவீரர்கள் பற்றி பேசுகின்றார்கள் என்று நீங்களும் இவர்களுக்குள் போய் சிக்கப்படாமல் இதை தெளிவாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். எப்படி என்றால், இந்த பொது உடைமை சொத்தை கையாள்வது தமிழ தேசிய தலைவர் அவர்களையும் மாவீரர்களையும் இவர்கள் இன்று பாராளுமன்றங்களில் வைத்து வணங்கி கொண்டு இந்த பாராளுமன்றத்துக்குள் பேசுகின்றார்கள் என்றால் இது ஒரு அபகரிப்பு, ஒரு பொது உடைமை சொத்து. ஈழத்தமிழர்களினுடைய உயிர்களை தந்தவர்களினுடைய குடும்பங்களின் அந்த உணர்வுகளையும் தேசிய தலைவர் அவர்களினுடைய அந்த மிக பெரும் சாதனைகளையும் கையாளப்பெறுகின்ற மனிதர்களாகவே நீங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு அரசியல் தெளிவு என்பதும் ஒரு ஈழத்தமிழனினுடைய வரலாறு என்பதும் எங்களுடைய அந்த எங்களுடைய சகோதர இனமான சிங்கள மக்களிடம் அதை கடத்தி அவர்கள் தேசிய தலைவர் அவர்களுக்கும் மாவீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்துவதுதான் ஒரு சிறந்த தமிழர்களினுடைய ஆள்மை மீத்த நகர்வுகளில் ஒன்றாக அமையப்படுகிறது. அப்போ விடுதலை புலிகள் 2009ஆம் ஆண்டு மௌனவிக்க பெற்ற பின் இந்த நொடி வரை இது நடைபெறவில்லை. அப்போ நாங்கள் தோற்ற ஒரு இனமாகவே இருக்கின்றோம். எம்மை ஆண்டு கொண்டிருக்கின்ற இனங்களாகவே இந்த சிங்கள மக்களும் கட்சிகளும் இருக்கின்றார்கள். இதை அவர்கள் இந்த நூதன முறையில் தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன், தேசிய தலைவர்கள் சொன்னது போல் இந்த இலட்சியம் துடைத்தலுக்குள் இது அமையப்பெறும். ஒரு சிங்கள குடிமகன் பாராளுமன்றத்தில் தேசிய தலைவர் அவர்களுக்காகவும் அந்த மண்ணில் போராடிய மாவீரர்கள் விடுதலை புலிகளுக்காகவும் அந்த பொதுமக்களுக்காகவும் நாங்கள் அஞ்சலிகளை செலுத்துகின்றோம் என்று சொல்லுவதுதான் அது தமிழர்களினுடைய அரசியல் வெற்றியும் எம்மை புரிந்து கொண்ட சிங்கள அரசியல்வாதிகளினுடைய நகர்வுகளாகவே உங்களை போன்ற இளைய பிள்ளைகளும் தமிழ் தேசியத்தை கொண்டு போவதோடு நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆனால் எம்மவர்களே சிங்கள மக்களுக்கு புகழாரம் சூடுவதும் ஜேவிபிக்கு வீரவணக்கம் செலுத்துகின்ற விடயங்களையும் பாராளுமன்றங்களில் கதைக்கின்றார்கள் என்றால் இது எங்களுடைய மக்களின் அந்த இளையோர்களுக்கு இது எதுக்குமே தெரியாது. அவர்களுக்கு இத்தனை இந்த மாதம் இத்தனை யூஸ் போயிருக்க வேண்டும், யூடியூப்பில் அவர்களுக்குரிய வருமானம் வந்திருக்க வேண்டும். இது உணர்வு சார்ந்த விடயங்களாக நீங்கள் பார்த்து விடாதீர்கள். இது உணர்வு சார்ந்த விடயங்களாக பார்த்துத்தான் இன்று தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்கள் தேசிய தலைவர் அவர்களை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற விடயங்களை மாவீரர்களை வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்ப இதையெல்லாம் தட்டி கேட்காமல் இருக்கின்றவர்கள் தமிழர்களாக ஈழத்தமிழர்களாக இருக்க முடியாது. ஒரு தமிழர்களுக்காக ஈழத்தமிழர்களுக்காக தங்கள் இன்னுயிரை தந்தவர்களையும் ஒரு தலைமையேற்று நின்று தன் வாழ்வை தந்த தேசிய தலைவர் அவர்களையும் ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் சிந்திக்கின்றதும் இதையெல்லாம் ஒரு நியூஸாக கொண்டு வந்து ஊடக பரப்பில் கொண்டு வருவதும் இது ஒரு முட்டாள்தனமான விடயங்களாகவே நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உண்மையான நாங்கள் ஒரு ஜெயித்தவர்களாக அரசியலை கடத்தியனவர்களாக தமிழர்களினுடைய ஈழத்தமிழர்களுடைய அரசியலை அவர்களுடைய போராட்டத்தை கொண்டு போய் சிங்கள மக்களிடம் சேர்த்தால் ஒரு சிங்கள உறுப்பினர்கள் தான் தேசிய தலைவர் அவர்களுக்காக, மேதகு அவர்களுக்காக, மாவீரர் அவர்களுக்காக, கொல்லப்பட்ட மக்களுக்காக நாங்கள் கொடிய யுத்தத்தால் என்கிற வார்த்தையை சிங்கள மக்கள் பாவிக்க வேண்டும். இந்த கொடிய யுத்தம் என்று அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கின்ற விடயங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் இந்த கொடிய யுத்தம் என்பது சிங்கள மக்கள் சொல்ல வேண்டிய விடயம். இந்த கொடிய யுத்தத்தை செய்தவர்கள் சிங்கள மக்கள். அப்ப அவர்கள் பாராளுமன்றங்களில் தமிழர்களுக்கு இழைக்கப்பெற்ற அநீதிகளை பார்த்து அவர்கள் சொல்ல வேண்டும். அதுதான் தமிழர்களுடைய வெற்றி. இது ஒரு கூழ்முட்டைத்தனமான செயல்பாடும் இது தமிழர்களின் ஒரு மிக பெரும் ஒரு அவல நிலையாகவுமே எங்களை போன்றவர்கள் நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையான ஒரு தேசியத்தையும் ஒரு அரசியலையும் கட்டியெடுத்து கொண்டு போக வேண்டும் என்றால் யார் இதை சொல்ல வேண்டும்? இவர்கள் என்ன குறிப்பிடுகின்றார்கள் அந்த பாராளுமன்றத்தில்? ஒரு கொடிய யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட இஸ்லாமிய மக்களையும் சிங்கள மக்களையும் தமிழ் மக்களையும் தாங்கள் நினைவு கூறுவோம் என்றால் இந்த கொடிய யுத்தம் யாருக்காக நடந்தது? இந்த கொடிய யுத்தம் தமிழர்களுக்கு மட்டுமாகவே நடந்தது, தமிழர் நிலப்பரப்பில் மட்டுமே நடந்தது. அப்ப இப்படியான முட்டாள்தனமான செயல்களால் மீண்டும் தமிழர்களை அழிப்பதற்கோ இருக்கின்ற ஒரு கொஞ்ச தமிழ் தேசியத்தையும் துடைத்தெறிகின்ற மிக பெரும் கருவியாக இவர்கள் சிங்களவர்களால் இயக்கப்படுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. மனங்களை திறந்து சிந்திங்கள். ஊடகங்களில் யூடியூப்பில் நின்று நேரலையில் நின்று கொண்டு தேவையில்லாத விடயங்களை உங்கள் நேரங்களை கடத்துவது முக்கியமல்ல. ஒரு இனத்தினுடைய சகல விடயங்களையும் எடுத்துச் சென்று அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதுதான் அந்த உணர்வினுடைய ஒரு தார்மீக பொறுப்பாக இருக்க வேண்டும். இந்த போராளிகள் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஊடகங்களில் வலம் பெறுகின்றவர்களும் புத்திஜீவிகளாக வலம் பெறுகின்றவர்களும் ஒரு விடயத்தை யோசிக்க வேண்டும். நாங்கள் எந்த இடத்தில் நாங்கள் சரியான பாதையில் செல்கின்றோம் என்கின்ற விடயங்களை இந்த ஊடக பரப்பில் ஊடகங்களை நடத்துகின்றவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? தகுதியானவர்கள் இப்படியான காணொளிகளை போட மாட்டார்கள். அவர்கள் உண்மையாகவே ஒரு இனத்திற்காக ஊடகம் நடத்துகின்றார்கள் என்றால் இப்படியான இந்த கூழ்முட்டைத்தனமான விடயங்களை போட மாட்டார்கள். ஒரு சிங்களவன் சேர்ந்த ஒரு அரசியல்வாதி சொல்லுகின்ற போது அதைத்தான் போட்டு உலக தேசத்துக்கு காட்டுவார்களே தவிர, ஒரு ஈழத்தமிழன் தன்னையே அழித்த ஒரு கொடிய யுத்தத்தை அங்கே கொண்டு போய் அதை வைத்து சிங்கள மக்கள் எங்கே கொடிய யுத்தத்தில் இறந்தார்கள், எங்கே இஸ்லாமிய மக்கள் கொடிய யுத்தத்தில் இறந்தார்கள்? கொடிய யுத்தம் என்பது என்ன? முதல் கொடிய யுத்தத்தினுடைய தொனிப்பொருள் என்ன? அப்ப இதெல்லாம் தமிழர்கள் கொடிய யுத்தம் என்பது உலக தேசத்தில் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களால், விமானங்களால், எறிகணைகளால், பல்குழல்களால் ஒரு அடக்குமுறைக்குள் ஒரு இனத்தை கொண்டு வந்து வைத்து கருவறுத்ததுதான் கொடிய யுத்தம். உலக தேசம் அழித்து இது சிங்கள மக்களினுடைய எல்லைக்குள் நடந்தது அல்ல, அல்லது எங்களுடைய சகோதர முஸ்லிம் மக்களினுடைய எல்லைக்குள் நடந்தது அல்ல. கொடிய யுத்தம் என்பது வேறு, அவர்களுடைய குழுக்கள் மோதல் என்பது வேறு. 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில், 1989ஆம் ஆண்டு காலப்பகுதியில், 1991ஆம் ஆண்டு, 92ஆம் ஆண்டு காலப்பகுதி என்று நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது அங்கே நடந்தது வன்முறைகள். இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் நடந்தது வன்முறைகள். அப்ப கொடிய யுத்தத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள். இந்த கொடிய யுத்தம் என்று சொல்லுகின்றதை நாங்கள் சிங்கள மக்கள் சொல்ல வேண்டும். பாராளுமன்றத்தில் இருக்கின்ற சிங்கள உறுப்பினர்கள் சொன்னால் மட்டுமே அந்த அரசியலை தமிழர்கள் சரியான முறையில் எடுத்துச் செல்லுகின்றார்கள் என்பதற்குரிய பொருளாகும். இப்படியான காணொளிகளும் இப்படியான தமிழர்களினுடைய செயல்பாடுகளும் எம் இனத்தினுடைய அடுத்த 3 சதாப்தங்களுக்கு உங்களால் அரசியலை எடுத்துச் செல்ல முடியாது. இதை புத்திஜீவிகள் உடனே தமிழர்களில் இருக்கின்ற புத்திஜீவிகள் சரியான முறையில் கருத்தரங்குகளை செய்து பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்த்து, அடுத்த தலைமுறைகளிடம் கொண்டு போய் சேர்த்து, ஊடகம் என்பது என்ன, ஊடக பணி என்பது என்ன, ஒரு இனத்தினுடைய ஊடக பணி என்பது என்ன என்று புரியாத இந்த ஊடகவியலாளர்களும் சரி, அதை சார்ந்திருக்கின்ற தமிழர்களினுடைய புத்திஜீவிகளாக இருக்கின்றாலும் சரி, இதரையெல்லாம் ஆதரித்து கொண்டு கடந்து போக வேண்டும். இவர் பாராளுமன்றங்களில் இப்படி பேசுவதை இந்த யூடியூப்பாளர்கள் இன்று முளைத்த இந்த 2000க்கு பிறகு முளைத்த இந்த காளான்கள் எல்லாம் ஒரு இனத்தினுடைய கருவறையை அறுப்பதற்கு இவர்களெல்லாம் ஒற்றுமையாக இருப்பதற்கும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் உங்களை போன்ற தமிழ் தேசியவாதிகள் இடமளிக்காதீர்கள். இது ஒரு அயோக்கியத்தனம்.
ஒரு தமிழர்களினுடைய அரசியலை, அவர்களுடைய வழிநடத்தலை, அவர்களுடைய தியாகங்களை இன்று பொது உடைமை சொத்துக்களாக தேசிய தலைவர் அவர்களையும் மாவீரர்களையும் எடுத்து வைப்பதை இந்த பிள்ளைகளை கொடுத்த பெற்றோர்களும் மாவீரர்களும் இன்று அமைப்புகளாக இருந்து மாவீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்த வேண்டும் என்று வியாபார பொருளாக வைத்திருக்கின்றவர்களும் திருந்தாமல் விட்டால் இன்னும் நீங்கள் 5 ஆண்டுகள், இன்னும் கணக்க தேவையில்லை, இன்றைய அரசாங்கம் இருக்கின்ற 5 ஆண்டுகளுக்குள் முற்றாக துடைத்து எறியப்படுவீர்கள். மிக தெளிவாக இருங்கள், மிக தெளிவாக சிந்தியுங்கள். இது ஒன்றும் எமக்கு வெற்றியும் அல்ல, இது தமிழர்களுடைய அரசியலை முன்னெடுத்து செல்லுகின்ற ஒரு நல்ல விடயமும் அல்ல. எது எது எங்கே பேசப்பட வேண்டும், அது யாரால் பேசப்பட வேண்டும் என்ற வார்த்தைகளையே ஊடகங்களில் இருக்கின்றவர்கள், புத்திஜீவிகள் முழுமையாக சிந்தியுங்கள். இப்படியான ஒரு அயோக்கியத்தனத்தை எங்கள் பொது உடைமை சொத்துக்களாக எங்கள் மாவீரர்களையும் தேசிய தலைவர்களும் அபகரிக்காதீர்கள் என்று உங்களோடு கேட்டு நிற்கின்றோம். நன்றி தரன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.